பரனிவரை ஏற்றுக்கொண்டார். தம் திருக்கரத்தின் ஆசீரால் நண்பரனிவரை ஏற்றுக்கொண்டார். மன்னவர் உன்னவர் புகழ் விளங்க மகிமையின் குடையை அவர் தரித்தார். இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்குகந்தவர் வருகின்றார், இறைவனுக்குகந்தவர் வருகின்றார்.
அருளாலே எம்மை நடத்திடுமே. ஆவியே என்னில் இறங்கி வா, ஆவியே என்னில் இறங்கி வா, இறங்கி வா. ஆவியே தூய ஆவியே என்னில் வா, இறங்கி வா. என்னையும் வரங்களா நிரப்பவா இறங்கி வா. என்னையும் வரங்களா நிரப்பவா இறங்கி வா. ஆவியே தூயாவியே வா, இறங்கி வா. ஆவியே தூய.
என்னில் வா, இறங்கி வா.
இறைவனின் ஆசி பெற அனைவரும் தலை வணங்கி மன்றாடுவோம். உம் மக்களை இரக்கத்துடன் கண்காணித்து அன்புடன் ஆண்டு வரும் இறைவா, நீர் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருப்போருக்கு ஞானத்தின் ஆவியை அளித்தருளும். அதனால் மனித மக்களின் வளர்ச்சியே அருள் நெறியாளர்களின் நிலையான மகிழ்ச்சியாய் அமைவதாக. ஆமென். எங்கள் வாழ்நாளின் எண்ணிக்கையையும் காலத்தின் அளவையும் மாண்புக்கு உரிய உமது ஆற்றலால் வரையறுத்துள்ளீர். எங்கள் தாழ்மையான ஊழியத்தை கனிவுடன் கண்ணோக்கி பெருகும் உமது அமைதியை எங்களுக்கு இக்காலத்தில் வழங்குவீராக. உமது அருளால் ஆயர் நிலைக்கு உயர்த்த பெற்றுள்ள நான் அதற்குரிய கடமைகளை நான் நிறைவாக செய்து உமக்கு உகந்தவனாய் இருக்க செய்வீராக. இவ்வாறு மக்கள் அருள்நெறியாளர்கள் ஆகியோரின் உள்ளங்களை நீரே வழி நடத்துவதால் மந்தையின் கீழ்ப்படிதல் ஆயருக்கும் ஆயரின் கண்காணிப்பு மந்தைக்கும் குறைவின்றி கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் கூடிக்கொள்வதாக.
சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவுற்றது.
இறைவனுக்கு நன்றி.
நீங்கள் முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். வேலூர் மறைமாவட்ட குருக்கள் தயவு செய்து நீங்கள்.